அந்த காலத்துல வாஸ்து பார்த்து வாழணும்னு நீங்க சொல்றீங்க. அந்த காலத்துல தான் கரெக்டா பார்த்து வாழ்ந்திருக்காங்கன்றது தான் நம்மளுடைய கருத்து. முன்னோர்கள் தானே நம்ம சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க, சூரியன், சந்திரன், குரு எல்லாமே. இப்போ அவங்களுக்கு தெரியாதா? சொல்லி கொடுத்தவங்களுக்கே தெரியாதா? 99% கோவில்களுக்கு நிறைய பேர் வாஸ்து பார்க்க மாட்டாங்க.
ம் ம்
ஆனால் கோவில்களில் இருக்கக்கூடிய வாஸ்து முறைகளை வைத்துத்தான் ஒருத்தருடைய வாழ்க்கையே. ஒன்று நியூமராலஜி பக்கம் போனால் ஃபுல் அண்ட் ஃபுல் நியூமராலஜி பக்கம் போயிடணும்.
ம்.
இல்லை மனையாடி சாஸ்திரம்னா மனையாடி சாஸ்திரம் உள்ள போயிடணும். இப்போ ஜோதிடம்னா ஜோதிடம் வழியில போயிடணும். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண தெரியாத ஜாயின் பண்ணும்போது தான் ஒரு மனிதன் தோத்து விடுகிறான். மதம் சார்ந்த ஒன்று வாஸ்து அல்ல. ஒரு வீட்டில் வாஸ்துபடி பூஜை அறை எப்படி இருக்கணும்னா வடமேற்குல இருக்கணும், தென்கிழக்குல இருக்கணும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா ஜோதிடர் சம்பத் சுப்ரமணி சார் இருக்காங்க. ஸோ ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த வாஸ்து சார்ந்த நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம், பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன்.
இப்போ ஒரு ஹவுஸ் ஓனர் இருக்காரு, அவருடைய வீடு வாஸ்து சரியில்லை, அங்க குடியிருக்கிறவருக்கு அது அதிக பாதிப்பை ஏற்படுத்துமா, இல்ல அந்த ஹவுஸ் ஓனருக்கும் சேர்த்து பாதிப்பு ஏற்படுத்துமா?
குடியிருக்கிறவரை முதல்ல பாதிக்கும்.
ம்
அந்த குடியிருக்கிறவர் தர வாடகையால குடியிருக்கிறவருக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படாது.
ம் ம் ம்
ஏன்னா அந்த வீட்டோடைய எனர்ஜிக்கு உண்டான பலனை அவர் பணமாக ஒருத்தருக்கு செலுத்தி விடுகிறார்.
ம்
ஆனால் அதோடைய வாஸ்து குறைபாட்டால பாதிக்கப்படுவது குடியிருப்பவர் தான். அதில் ஒரு பகுதியை அந்த ஹவுஸ் ஓனர் வாங்கிக் கொள்கிறார், ஏன் பணத்தின் மூலியமாக என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளணும். ஒரு வீடு சரியில்லை, வாடகை விட்டாங்க, வாடகையை அந்த வீட்டில் யார் வசிக்கிறாங்களோ அவங்க தான் அதுக்கு பாதிக்கப்படுவாங்க.
ம் ம்
அந்த காசை வாங்கி செலவு பண்றதுனால ஹவுஸ் ஓனர் 10% பாதிப்பை அனுபவிப்பார். 90% வாழ்பவர்கள் தான் அந்த பாதிப்பை அனுபவிப்பார்கள். ஏன்னா அதை தான் நம்ம ஜோதிடத்தை சொல்றோம். ஒரு கிரகம் எந்த இடத்துல போய் நிற்கிதோ அதை தன் வீடாக அது என்ன பண்ணுது, ஆட்சி செய்கிறது.
அந்த வீடு இப்போ செவ்வாய் வீட்டில் போய் குரு இருந்தால் குருவோடைய தன்மை தான் அங்கே வெளிப்படும். அந்த செவ்வாய் என்ற வீட்டை தன் வீடு போல அதை பாவிச்சுக்கொள்ளும். அப்போது இப்போ நீங்கள் ரெண்டுக்கே ஒருத்தவங்க விட்டாலும் ஹவுஸ் ஓனரே இருந்தாலும் கதவு தட்டிட்டு வரலாமான்னு கேட்டு தான் உள்ள போக முடியும்.
ஆமா.
அப்போ உள்ள இருக்கிறவங்க தன் வீடு போல அதை என்ன பண்றாங்கன்னா ஆட்சி செய்கிறாங்க.
ம்.
இப்போ தன் வீடு போல ஆட்சி செய்பவர்கள் முதலில் அந்த பலனை வாடகை இருப்பவர்கள் அனுபவிப்பார்கள்.
ம்.
அந்த வாடகை இருப்பவர்கள் கொடுக்கும் பணத்தை வாங்கி செலவு செய்வதால் அந்த ஹவுஸ் ஓனர் 10%.
இப்போ ஒரு வீட்ல வடகிழக்கு பகுதி சரியில்லை அப்படின்னா என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் சார்?
நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு சரியில்லைன்னா மூத்த குழந்தையோடைய வாழ்க்கையில பெரிய பாதிப்பை, பாதகங்களை ஏற்படுத்தும்.
ம்.
அதுவும் ஆணாக இருக்கும் பட்சத்தில் அது அதிகமாக இருக்கும். பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் திருமணத்துக்கு பிறகு மருமகனை அது பாதிக்கும். அது தொடர் விபத்துக்களையும் கடன்களையும் மனரீதியான பாதிப்புகளையும் செய்வினை கோளாறு பிரச்சனைகளையும் சொல்லும் இடமாக அந்த வடகிழக்கு பகுதி. ஏகப்பட்ட விரயம் நடக்கும். அதாவது ஒரு மென்டல் ப்ரெஷர், ஒரு மென்டல் டார்ச்சர்ல இருக்கும்.
ம்.
எந்த ஒரு விஷயத்தையும் அவங்களால சாதிக்கவே முடியாது. ரொம்ப கஷ்டம். வாழ்க்கையில வந்து அடுத்த கட்டத்துக்கு போவாங்களான்ற ஒரு கேள்விக்குறியிலே வாழக்கூடியவர்கள் தான் அந்த வடகிழக்கு பாதிக்கப்பட்டவர்கள். அது மிக தவறாக நம்ம பார்க்கணும்.
அது சரி செஞ்சுட்டா அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடும்.
இம்மிடியட்டா சரியாகும்.
ம். ம்.
வாஸ்து பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இன்னைக்கு செஞ்சா 10 வருஷம் கழிச்சு பலன் தரும் அப்படின்னு சொல்ல மாட்டோம்.
ம். ம். ம்.
இன்னைக்கு செய்யுங்க, வித்தின் 3 மந்த்ல உங்களுக்கு ரிசல்ட் உண்டு. ஜன்னல் மாத்தினாலும் சரி, படிக்கட்டை இடித்தாலும் சரி, வீட்டை விட்டு வெளியே வந்தாலும் சரி, வீடை விற்றாலும் சரி, வீடை டிமாலிஷ் பண்ணிட்டு புது வீடு கட்டினாலும் சரி, செவரை இடித்தாலும் சரி, மாற்றங்கள் உண்டு.
உடனே மாறிடும்.
இம்மிடியட்டா தெரியும், லேட் ஆகாது என்பதுதான் நம்மளுடைய கருத்து.
ம். ஓகேங்க சார். ஆனா இந்த வாஸ்து மேல நம்பிக்கை இல்லாத ஒரு சிலர் கேட்கிற கேள்வியா என்ன இருக்குன்னா, அந்த காலத்துல எல்லாம் குடிசை கட்டி தான் வாழ்ந்தாங்க, அவங்க எல்லாம் வாஸ்து பார்க்கலையே, வாஸ்து பார்த்து கட்டலையே, இப்போ மட்டும் என்ன எதுக்கு எடுத்தாலும் வாஸ்துன்ற மாதிரி கேள்விகள் கேக்குறாங்க.
அந்த காலத்துல பாத்ரூம் வீட்டு உள்ள இல்லை, படிக்கட்டு வீட்டு உள்ள இல்லை, ஒரு வீட்டுக்கும் ஒரு வீட்டுக்கும் இடைவெளி இருந்தது.
ம். ம்.
சூரிய வெளிச்சம் என்பது வீட்டுடைய கூரைக்கும் செவருக்கும் அந்த ஒரு அரடி கேப்ல வீட்டு உள்ள வந்து விழும் சூரிய வெளிச்சம்.
ம்.
காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்தான், நைட்டு 6 மணிக்கெல்லாம் சாப்பிட்டு படுத்தான்.
ம்.
சரிங்களா? இப்ப நான் சொன்ன எந்த ஒரு வாழும் மனிதர்கள் இல்லை.
ம். நிச்சயமா.
வாஸ்துனா என்ன? நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். நெருப்பு கூட பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியே அடுப்பங்கரைன்னு ஒன்று தனியாக வச்சிருப்பாங்க.
ம். ம்.
இப்போ நம்ம என்ன பண்றோம்? பாத்ரூம் வீட்டு உள்ள, கிச்சன் வீட்டுள்ள, படிக்கட்டு வீட்டு உள்ள, நம்ம வீட்டு உள்ள வந்து இன்னொரு வீட்டுக்கு மேலே டூப்ளெக்ஸ் எல்லாமே மாறி போச்சு. அதனால தான் அந்த காலத்தில் வாழ்ந்தவங்க நல்லா இருந்தாங்க, இந்த உலகத்தில் வாழ்ந்தவங்க கெட்டு போயிட்டாங்க. உடல் ஆரோக்கியம் கெட்டு போயிட்டாங்க, மன ரீதியாக கெட்டு போயிட்டாங்க. அந்த காலத்தில் மாட்டு வண்டியை ஓட்டி மாட்டி எடையை கட்டிட்டு மாட்டை எடையை கட்டினாங்க. இன்னைக்கு கார் எடுத்துட்டு வந்து வீட்டு உள்ள வரும்.
ஆமா.
தப்புக்கள் அனைத்துமே இந்த காலத்தில் நடப்பதால் தான் பாதிப்புகள் அதிகம். அந்த காலத்துல வாஸ்து பார்த்து வாழணும்னு நீங்க சொல்றீங்க, அந்த காலத்துல தான் கரெக்டாக பார்த்து வாழ்ந்திருக்காங்கன்றது தான் நம்மளுடைய கருத்து. சரியா வாழ்ந்திருக்காங்க. ஒரு வீட்டுக்கும் ஒரு வீட்டுக்கும் இடைவெளி உண்டு, வேலிகள் உண்டு.
இயற்கையிலே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா காலையில எழுந்துப்பாங்க, உடல் ஆரோக்கியமா இருப்பாங்க. இரவு வந்து சீக்கிரம் சாப்பிட்டு படுத்துருவாங்க. இதுதான் நம்ம வாஸ்துன்னு சொல்றோம். இது எதுவுமே இங்கே நடக்காதது காரணம் இந்த வீட்டோடைய அமைப்பு, பில்டிங்கோடைய அமைப்பு. அப்போ அனைவருமே ஒரு நல்லா தெரிஞ்சுக்கணும், அந்த காலத்துல வந்தவங்க வாஸ்து பார்க்கல அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். கிடையாது. முன்னோர்கள் முட்டாள்கள் அல்ல. முன்னோர்கள் தானே நம்ம சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க, சூரியன், சந்திரன், குரு எல்லாமே. இப்போ அவங்களுக்கு தெரியாதா? சொல்லி கொடுத்தவங்களுக்கே தெரியாதா எது தப்பு எது சரின்னு? அப்போ முன்னோர்கள் முட்டாள்கள் அல்ல. அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை வேறு, நம்ம வாழ்கின்ற வாழ்க்கை வேறு. நம்ம வாழ்கின்ற வாழ்க்கையில் பல தவறுகள் நடக்குது. அதுவும் இந்த பில்டிங் வீடுன்னு வரும்போது நிறைய தவறு நடக்குது. அப்படி நடக்கிறது சரியல்ல.
அதே போல இப்போ ஒரு குடும்பம் வாழணும்னா கூட அந்த வீட்டுக்கு வாஸ்து பார்த்து நம்ம கட்டுறோம் இல்லையா? கோவில்கள் அப்படின்னு போகும்போது எல்லா மக்களுமே போகக்கூடிய ஒரு இடமா இருக்கு. கோவில்களும் வாஸ்து பார்த்து தான் கட்டுறாங்களா?
நிச்சயமா கோவில்கள் வந்து பார்த்தீங்கன்னா, கோவில்களுக்கு ஆகம விதிகள்னு சொல்லுவாங்க, சிற்ப சாஸ்திரம்னு சொல்லுவாங்க, ஸ்தபதிகள்னு சொல்லுவாங்க, ஆயாதின்னு சொல்லுவாங்க. இப்படி பல கணக்குகள் முறைகள் கோவிலுக்கு உண்டு. இந்த கோவில்கள் அப்படின்னு பார்க்கும்போது அனைத்துமே 99% கோவில்களுக்கு நிறைய பேர் வாஸ்து பார்க்க மாட்டாங்க.
ம் ம்.
ஆனால் கோவில்களில் இருக்கக்கூடிய வாஸ்து முறைகளை வைத்துத்தான் ஒருத்தருடைய வாழ்க்கையே நாம் தீர்மானிக்கணும். எப்படி? இப்போ நம்ம நிறைய கோவில் சொல்றோம், உங்களுக்கு இந்த பிரச்சனை இந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்றோம். ஏன் சொல்றோம்? அந்த பிரச்சனைக்கும் அந்த கோவிலுக்கும் தொடர்பு உள்ளது. கோவில்கள் நிச்சயமாக வாஸ்து பார்த்து கட்டுறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ கட்டக்கூடிய கோவில்கள் அனைத்துமே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக ஒரு கால் கிரவுண்டு, அரை கிரவுண்டு, ஒரு கிரவுண்டு இடம் வாங்கி இப்பெல்லாம் கோவில் கட்டுறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தனி விருப்பம், அவங்களுடைய சொந்த விருப்பம், ஆசைகளுக்கு கோயில் கட்டலாம், இல்லை பக்தியில கோயில் கட்டலாம், அது அவங்களுடைய சொந்த விருப்பம். ஆனால் நம் பழங்கால கோயில்கள், பண்டைய காலம், மன்னர் காலம், சோழ காலம், இந்த காலத்தில் கட்டின கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னா அனைத்துமே முறையாக தெளிவாக கட்டப்பட்ட கோயில்கள்னு நம்ம சொல்லுவோம்.
ம்.
அந்த மாதிரியான கோவில்களில் இருக்கக்கூடிய தாத்பரியங்களும் வாஸ்து முறைகளும் வேறு மாதிரி வேலைகளை செய்யும். கோவிலை தவிர, ஆன்மீகம், இறைவனை தவிர ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒருத்தர் மாற்றத்தை ஏற்படுத்த முடியாதுன்னு அடிக்கடி சொல்ற காரணம் என்னன்னா, ஒரு கோவிலில் இருக்கக்கூடிய அந்த கோவிலில் இருக்கக்கூடிய மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்தோடைய வரலாறுக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கும் பெரிய சம்பந்தம் உண்டு. இப்போ நீங்க கரூருக்கு போனீங்கன்னா கல்யாண பசுபதீஸ்வரர் இருப்பார். அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா 2 அம்பாள்கள் இருப்பாங்க, ஒரு சிவன், ஒரு பார்வதி. அதாவது எந்த கோயில் எடுத்தாலும் ஒரு அம்பாள் ஒரு சிவன் தான் இருப்பாங்க. அந்த கோயிலில் 2 அம்பாள் இருப்பாங்க. அப்போ இறைவன் ஒருத்தரை திருமணம் பண்ணிக்கிறாரு, இறைவனை விரும்பி இன்னொருத்தவங்க திருமணம் பண்ணிக்கிறாங்க. 2 மனைவி என்ற கான்செப்ட்ல அங்கே வந்து 2 அம்பாள்கள் இருப்பாங்க. இதுவுமே ஒரு வாஸ்து தான் நான் சொல்லுவேன். அந்த இடத்துல போனீங்கன்னா வடமேற்கு பிரச்சனை இருக்கும். அதே கல்யாண பசுபதீஸ்வரர் கரூர்ல வடமேற்குல பிரச்சனை இருக்கும். அப்போ நான் என்ன சொல்றேன், கோவிலா இருந்தாலும் அங்க வாஸ்து தான் வேலை செய்கிறது.
Okay sir.
அந்த வடமேற்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வடமேற்கில் பாதிப்புள்ள ஒரு கோவிலாக கல்யாண பசுபதீஸ்வரர் கோவில் கரூர்ல இருக்கு. அங்கே 2 அம்பாள்கள் இருப்பதை நம்ம பார்க்கும் பொழுது இப்போ வாஸ்து என்பது எவ்வளோ தூரம் நுணுக்கமாக வேலை செய்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
Okay sir. இப்போ வாஸ்து பார்த்து ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா எந்தெந்த விஷயங்கள்லாம் முக்கியமா கவனிச்சு பண்ணணும்?
ஒரு கோவிலை எப்படி நம்ம சுற்றி வரும், பிரதட்சணம் வருமோ அது மாதிரி ஒரு வீட்டை சுற்றி வரும் அளவுக்கு இடத்தை விட வேணும்.
ம்.
நான் அரை அடி கூட விட மாட்டேன், பிடிச்சி நான் அவுட்ரு டு அவுட்ரு காம்பவுண்டு போட்டு கட்டிடுவேன், இல்லை வந்து என்னுடைய வாழை பக்கத்து வீட்டில் ஒட்டி நான் கட்டிடுவேன் அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில தோக்கக்கூடிய காலங்கள் நெருங்கி விட்டதுன்னு.
ம்.
அப்படி பண்ணக்கூடாது.
ம்.
ஒரு வீடு கட்டுறீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டை சுற்றி வர அளவுக்கு ஒரு ஆள் சுற்றி வர அளவுக்கு இடத்த விடணும்.
ம்.
4 பக்கமும் ஜன்னல்கள் வைக்க வேண்டும். வாசலை உச்சத்தில் வைக்க வேண்டும். சரிங்களா? கண்டிப்பா வீட்டு உள்ள படிக்கட்டு போட்டால் மேற்கு அல்லது தெற்கு மத்தியமத்தை தவிர வேற எங்கேயும் படிக்கட்டை போடக்கூடாது. இந்த மாதிரி பல விதிகள் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இதெல்லாம் மெயினான விதி நான் சொல்றது.
ம்.
வீட்டை சுற்றி வர வேண்டும். படிக்கட்டை மேற்கு தெற்கு மத்தியமத்தை தவிர வேற எங்கேயும் போடக்கூடாது. லிஃப்ட் மேற்கு தெற்கு மத்தியமத்தை தவிர வேற எங்கேயும் போடக்கூடாது. இதெல்லாம் நம்ம சொல்லணும்.
இப்படி வாஸ்து பார்க்காம சிலர் கட்டியிருப்பாங்கல்ல சார் வீடு, அதுக்கு பரிகாரமா வீட்டை சுத்தி பிரமிடுகள் புதைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாங்க. இது பத்தி உங்களுடைய கருத்து?
அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். பர்மிட் பிடிச்சாலோ கயிறு கட்டினாலோ யாந்திரிகம் மாந்திரிகம் தாந்திரிகம் இங்கே எந்திராஸ் மந்திராஸ் தந்திராஸ் எது பண்ணாலுமே அது மாற்றத்தை கொடுக்காது, பண விரயத்தை கொடுக்கும், ஏமாற்றத்தை கொடுக்கும்.
ம். ம். ம்.
நீங்கள் பர்மிட் பதிச்சாலும் கருங்காலி போட்டாலும் எந்திரம் வாங்கினாலும் மந்திரம் தந்திரம் மாந்திரிகம் எது செய்தாலும் தாந்திரிக முறைகள் வழிபாடு செய்தாலும் ஒரு இடம் சரியில்லைன்னா அது சரியில்லை தான்.
ம்.
அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதெல்லாம் waste of time, waste of money அப்படிதான் நம்ம சொல்ல முடியும்.
இப்போ வாஸ்துப்படி எந்த திசையில ஒரு வீடு கட்டுனாங்கன்னா ரொம்பவே விசேஷமா இருக்கும்?
ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும்,
ம்.
ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். அது வந்து பொதுவான கருத்தை வச்சு 4 திசைகளுமே சிறப்பான திசை.
சொல்ல முடியாது. ம். ம்.
அது ஒருத்தருக்கு வடக்கு செட் ஆகும், ஒருத்தருக்கு கிழக்கு செட் ஆகும், ஒருத்தருக்கு தெற்கு செட் ஆகும், ஒருத்தருக்கு மேற்கு செட் ஆகும்.
ஏன்னா சொல்றது என்னன்னா கிழக்கு பார்த்த வீடு அமைச்சோம்னா ரொம்ப விசேஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதே கிழக்கு பார்த்த வீட்டில் கடனாக இருக்கக்கூடிய எத்தனையோ பேரை நான் காட்ட முடியும்.
ம். ம்.
உடல் பாதிக்கப்பட்டவங்க எத்தனையோ பேரை என்னால் காட்ட முடியும்.
ம்.
ஆனால் 4 திசைகளுமே சிறப்பான திசை. அதில் உங்களுக்கு எந்த திசை சிறப்பாக இருக்குதோ அந்த திசையை நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும்.
இது குறிப்பிட்டு சொல்ல முடியுமாங்க சார், எந்தெந்த ராசிக்காரவங்க எந்தெந்த திசையில வீடு கட்டலாம்?
ராசியை வைத்து மட்டுமே நாம் முடிவு செய்து விட முடியாது.
ம்.
ஒரே ஒரு ராசியை வைத்து நம்ம முடிவு செய்ய முடியாது. அவங்களுடைய 4ஆம் இடத்துல என்ன கிரகம் இருக்கு, லக்னத்துக்கு 4ல என்ன கிரகம் இருக்கு, யார் பார்க்கறா, 4ஆம் அதிபதி எங்க இருக்காரு, 4ஆம் அதிபதியை இயக்கக்கூடிய நட்சத்திரம் யாரு, நீங்கள் பிறந்த திதி என்ன, கிழமை என்ன, இதெல்லாம் தான் பார்த்து தான் நம்ம முடிவு போயிடும்.
ம். ம்.
ஒரே ஒரு ராசியை மட்டும் வைத்து ஒருத்தருக்கு வந்து வாசப்படி நம்ம சூஸ் பண்ணோம்னா நிச்சயமாக அது சரி வராது.
சரி மேடம்.
இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு மீன ராசின்னு வச்சுப்போம், நீங்கள் ஒரு கன்னி ராசின்னு வச்சுப்போம், உங்கள் சந்திரன் கூட சனி ராகுக்கு எது சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
இப்போ வந்து நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு, இப்போ வடக்கு பார்த்த வாசல் வச்சுக்கோங்க, வடமேற்கில் வாசல் வச்சுக்கோங்க, மேற்கு பார்த்த வாசல் வச்சுக்கோங்கன்னு அந்த சந்திரனுக்குரிய இடத்துல வாசல் வைக்க சொல்கிறேன்னு வைங்களேன்.
ம்.
அது கூட சனி ராகு சேர்ந்துருந்தா நீங்கள் தோத்துருவீங்க, வாழ்க்கையில் மிகப்பெரிய தோல்வி ஏற்பட்டுரும். அதனால தான் சொல்கிறேன், ராசியை வைத்து மட்டும் நாம் வாசலை தீர்மானம் செய்யக்கூடாது.
ம். ம்.
அதுக்கு பல கட்ட முறையில் நம்ம ஜாதகத்தை பார்த்தா 4ஆம் இடத்துல யார் இருக்கா, 4ஆம் இடத்துல கிரகம் யார், 4ஆம் அதிபதி யார், எங்கே இருக்காரு, இதெல்லாம் பார்த்து தான் நம்ம முடிவு செய்யணும்.
ம். ம். அதே போல ஒரு வீட்டுக்கு வந்து எத்தனை கதவுகள் இருக்கணும்? ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான கதவுகள் 10, 19, 20 இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
அதான் மேடம், உங்களுடைய தேவை எத்தனையோ அத்தனை கதவுகள் நீங்கள் வைத்துக் கொண்டு போறீங்க.
ம். ம். ம்.
இதில் உள்ள வந்து இத்தனை கதவு தான் இருக்கணும், இத்தனை கதவுகள் இருக்கக்கூடாது நியூமராலஜி படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நியூமராலஜி பக்கம் போனால் ஃபுல் அண்ட் ஃபுல் நியூமராலஜி பக்கம் போயிடணும்.
ம்.
இல்லை வாஸ்து உள்ள வந்தீங்கன்னா வாஸ்துக்குள்ளே வந்துடணும்.
ம்.
இல்லை மனையடி சாஸ்திரம்னா மனையடி சாஸ்திரம் உள்ள போயிடணும். இல்லை ஜோதிடம்னா ஜோதிடம் வழியில் போயிடணும். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண தெரியாத ஜாயின் பண்ணும்போது தான் ஒரு மனிதன் தோத்து விடுகிறார். வாஸ்துன்னு வந்துட்டீங்கன்னா அங்கே நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாய தத்துவத்தை மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்கணும் வேண்டி கதவு என்ன மரத்தில் செய்யலாம், இதெல்லாம் செகண்டரி, இரண்டாம் பட்சம்தான்.
ம்.
முதல்ல அந்த இடத்துல நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாய தத்துவம் சரியா இயங்கக்கூடிய இடமாக இருக்கிறதா என்பதை நாம் தெளிவாக பார்த்துக்கணும்.
இப்போ வந்து இந்த வாஸ்துலயே நிறைய மூட நம்பிக்கைகளை திணிச்சிட்டாங்களா? இது பத்தி உங்களுடைய கருத்து சார்?
வாஸ்துல அது எல்லா ஃபீல்டுலையுமே உண்டு தான்.
ம்.
பிரமிடு வாங்கி வைங்க, இங்கே பூஜை செய்யுங்க, இது செஞ்சால் சரியாயிடும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
ம்.
வாஸ்து சரியா இருந்ததுன்னா சரியான வாழ்க்கை அமையும், உங்களுடைய வருமானம் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். வாஸ்து என்பது சரியில்லை என்றால் நீங்கள் கோடி ரூபாய் செய்து யாகம் செய்தாலும் அது சரியாகாது. அதுக்கு ஒரே வழி இறைவன் தான்.
ம்.
அதனால தான் நம்ம நிறைய கோவிலை பற்றி நான் அதிகமாக பேசுவேன். ஏன்னா இறைவனை தவிர்த்து ஒருத்தனுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை யாராலையும் ஏற்படுத்த.
நிச்சயமா.
அதனாலதான் மூட நம்பிக்கைகள் மிக அதிகமாகி விட்டது வாஸ்துல, ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஆனால் உங்களுடைய வாழ்க்கை மாறணும்னா உங்களுடைய வீட்டில் உள்ள பிரச்சனைக்கு எந்த கடவுளை பிடித்தால் மாறும் என்பது ஒரு வாஸ்துவில் இருக்கக்கூடிய நுணுக்கமான ஒரு முறை. அதை கண்டறிந்து நீங்கள் செல்லும் போது வாழ்க்கையில் மாற்றம்.
மக்களுக்கு வந்து குறிப்பா இதெல்லாம் மூட நம்பிக்கைகள், இதெல்லாம் செய்யாதீங்கன்னு சொன்னா என்ன விஷயங்கள் சொல்லுவீங்க சார்?
வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சாமி படம் வாங்கி வந்து வைக்கிறது, எலுமிச்சை படத்தை அரிஞ்சு வாசல்ல வைக்கிறது, உப்பை கொட்டி 4 கார்னரில் வைக்கிறது, டெய்லி வீட்டில் செய்வினை பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு 24 மணி நேரம் சாமி பாட்டை போட்டு விடுறது, இதெல்லாம் ஒரு நெகட்டிவ்.
ம். ம். ம்.
எது ஒன்றுமே அளவாக செய்கிற வரைக்கும் அது பலனை தரும். அளவை மீறி செய்யும் பொழுது ஆபத்து தரும். அது ஆன்மீகமாக இருந்தாலும் கூட அளவுகள் என்பது ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கப்பட வேண்டும். அதனால் ரொம்ப மூட நம்பிக்கையில் உள்ள போய் செய்வினை இருக்குது, பிரச்சனை இருக்குது, ஹிப்னாட்டிசம் இருக்குது அப்படின்ட்டு நீங்களே வந்து பரிகாரம் செய்யணுன்ற பேரில் வீட்டில் தாந்திரிக முறையில் சில விஷயங்கள் செய்யும்போது அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி விடுகிறது. காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துக்குங்க. உங்கள் உடம்புல வேர்வை வர மாதிரி எதனா வேலை செய்யுங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் உங்களை கிட்ட கூட நெருங்காது என்பது.
இந்த vastu அப்படின்றது மதம் சார்ந்த ஒன்றா இல்ல எல்லா மதத்தினருக்குமான ஒன்றா?
இப்போ கிறிஸ்டின், முஸ்லீம், இந்து 3 பேருமே காற்றை தான் சுவாசிக்கணும், நிலத்துல தான் வாழணும், நீரை தான் குடிக்கணும்.
ஆமா ஆமா.
சரிங்களா? உஷ்ணம் என்பது இயற்கையாகவே சூரிய ஒளி தேவைப்படும். இதை தான் நம்ம vastu சொல்கிறோம். மதம் சார்ந்த ஒன்று vastu அல்ல. இது இயற்கை அனைவருக்குமே ஒரே மாதிரியான பலன்களை தான் கொடுக்கிறது. இதில் எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த இனத்தினராக இருந்தாலும் சரி, vastu ஒரே மாதிரியான பலன்களை கொடுக்கும்.
vastu பாக்குறதுன்றது நம்ம இந்தியால மட்டும்தான் இருக்கா இல்ல மற்ற நாடுகள்லயும்?
நிறைய நாட்டில் இருக்குங்க.
ம்.
கனடா, யூஎஸ், ஜெர்மனி எல்லா நாட்டிலையும் vastu பார்க்குறாங்க.
ம்.
சைனர்கள் ஒரு மாதிரி பார்ப்பாங்க.
ம்.
ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு சில முறைகள் மாறும். ஆனால் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, என்ன முறைகள் மாறினாலும் பஞ்சபூத தத்துவம் தான் vastu. அவங்கவுங்க ஸ்டைலுக்கு சில பேர் மாற்றிக்கிறாங்க, அது தவறுன்னு நான் சொல்றேன்.
ம். அதே போல ரயில் நிலையங்களுக்கு அருகாமையில வீடு வாங்குறது, மயானங்களுக்கு பக்கத்துல வீடு வாங்குறது, இதெல்லாம் சரி. அதுல ஏதாவது vastu பிரச்சனைகள் இருக்கா?
நிச்சயமா உண்டு. இப்போ நீங்கள் வந்து ரயில் நிலையத்துக்கு அருகில் வீடு வாங்குறீங்கன்னா அந்த ரயில் நிலையம் எந்த திசையில் வருதுன்னு பார்க்கணும்.
ம்.
உங்கள் வீட்டுக்கு தென்மேற்குல வருதா, தென்கிழக்குல வருதா, மத்தியமத்தில் வருதா, கிழக்குல வருதா, வடக்குல வருதான்னு பார்க்கணும்.
ம். ம்.
அந்த வடக்கு கிழக்கு பகுதியில் ரயில்வே ஸ்டேஷன் வந்தால் கண்டிப்பாக தவிர்ப்பது நல்லது. வடமேற்கில் வருவது சிறப்பை தரும். அதேமாதிரி மயானம் என்பதும் உங்கள் வீட்டுக்கு எந்த பகுதியில் வருதுன்னு பார்க்கணும். வடமேற்கு பகுதியில் மயானம் வருதா, தென்மேற்கில் வருதா, மேற்கு மத்தியமத்தில் வருதான்னு பார்க்கணும். கிழக்கு வடக்கு மத்தியமத்தில் வருதா அப்படின்னு செக் பண்ணிட்டு கிழக்கு வடக்கு மத்திய மதமாக இருந்தால் அதை அவாய்ட் செய்வது நல்லது.
ஒரு வீட்ல வாஸ்துப்படி பூஜை அறை எப்படி இருக்கணும் சார்?
ஒரு வீட்டில் வாஸ்துப்படி பூஜை அறை எப்படி இருக்கணும்னா வடமேற்கில் இருக்கணும், தென்கிழக்கில் இருக்கணும்.
ம்.
இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒன்று வடகிழக்கு இல்லை வடமேற்கு, இந்த ரெண்டு சைடை தவிர்த்து வேற ஏரியாவில் பூஜை ரூம் இருக்கக்கூடாது.
ம்.
ரெண்டாவது, பூஜை ரூமில் தேவையில்லாத இந்த கோவிலுக்கு போய் எடுத்துகிட்டு வர எலுமிச்சை பழம், மாலை, குங்குமம், இந்த விபூதி கவர் எதுவும் இருக்கக்கூடாது.
ம்.
ரொம்ப நீட்டாக இருக்கணும். ஒரு குறைந்தபட்ச படங்கள் இருக்கணும். முடிந்தால் 24/7 விளக்கு எறிவது மிக மிக சிறப்பு.
ம்.
அதிலும் காமாட்சி விளக்கு ஒன்று தான் எரியணும், ரெண்டு எரியக்கூடாது. காமாட்சி விளக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி மற்ற தீபங்கள், அகல் விளக்குகள் எத்தனை வேணாலும் எரியலாம், அது தப்பு கிடையாது. அதிலும் வீட்டில் எரியக்கூடிய விளக்குகளை தாமரத்தண்டை திரிய கூட சாதா பஞ்சு திரிய இணைத்து விளக்கேற்றுவது மிக சிறப்பை தரும். இந்த பூஜை ரூம் என்னும்போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கிச்சனில் எப்படி சார் வைக்கிறது, நீங்கள் தென்கிழக்கில் வைக்க சொல்கிறீங்க, அது கிச்சன் ஏரியா, அப்போ வந்து அங்கே வந்து நான்வெஜ் செய்வோம், செய்யலாம், நீங்கள் நான்வெஜ் செய்யலாம்.
ம். ம்.
பெண்களுக்கு வந்து மாதவிடாய் காலங்களோட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனை போட்டுட்டு சமைக்கலாம். ஆனால் தென்கிழக்கு அல்லது வடமேற்கை தவிர்த்து நீங்கள் வேற எதனா இருக்கக்கூடிய பூஜை ரூம் நிச்சயமாக உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியே தீரும். அதில் கொஞ்சம் தெளிவாக
ஓகே சார். இன்னும் சில பேர் எடை பற்றாக்குறை காரணமாக கிச்சன்லயே கூட சாமி படங்கள்லாம் வச்சிருப்பாங்க.
வைக்கலாம், தாராளமாக வைக்கலாம்.
ம்.
அதுதான் சொல்கிறேன், கிச்சனில் பூஜை ரூம் அமைக்கலாம், கிச்சனில் பூஜை ரூம் தாராளமாக அமைக்கலாம்.
ம். ம். ம்.
அதேமாதிரி வடமேற்குலையும் தாராளமாக அமைக்கலாம்.
ம்.
ரெண்டு பகுதியும் உங்கள் பூஜை ரூமுக்கு ஏற்ற பகுதி என்று நான் சொல்கிறேன்.
Okay sir. அதே மாதிரி இப்போ ஒரு படிக்கக்கூடிய மாணவர்களா இருக்கட்டும், இல்ல ஒரு வேலை செய்யறவங்களா இருக்கட்டும், இந்த குறிப்பிட்ட திசையில இருந்து படிச்சாலோ வேலை செஞ்சாலோ பலன் இருக்கு அப்படின்னு சொல்ல முடியுமா?
வடக்கு கிழக்கு சேரக்கூடிய இடத்துல உட்காந்து படிக்கலாம்.
ம். ம்.
வடகிழக்கு மூலையில படிப்பது மிக சிறப்பை தரும்.
ம். ம்.
ஒருத்தர் படிக்கணும் அப்படின்னா வடகிழக்கு, இல்லை ஒருத்தர் கவிஞன் ஆகணும் கவிதை எழுதணும்னா வடமேற்கு.
ம். அதே மாதிரி வாஸ்து மீன் வளர்ப்பாங்க எல்லார் வீட்லயும். அந்த மீன் தொட்டியை எந்த திசையில வைக்கணும்?
வாஸ்து மீன் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் மீன் நீங்க எந்த மீன் வேணாலும் வளர்க்கலாம். வாஸ்துக்கும் தனியாக ஒரு மீன் இல்லை. ஒரு உயிர் அங்கே ஏன் வளர்க்கப்படுகிறோம் என்றால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குறைகளை அந்த உயிர் எடுத்துக்கொள்ளும்.
ம். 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 ம்.
அதாவது அந்த மீன் எடுத்துக்கொள்ளும். அந்த மீன் முதல்ல இறந்து போயிடும். ஒரு ஓனரை காப்பாற்றணும்னா முதல்ல அந்த வீட்டில் வாழக்கூடிய உயிரினங்கள், நாயா இருக்கட்டும், மீனா இருக்கட்டும், கோழியா இருக்கட்டும், கொக்கா இருக்கட்டும், அதுதான் முதல்ல.
ம்.
அதனால தான் நம்ம மீன் வளர்க்க சொல்றோம்.
ம்.
அது வாஸ்துவின் குறையை எடுத்துக்கொள்ளக்கூடிய மீனாக இருப்பதால் அதுக்கு வாஸ்து மீன் சொல்றோம். வாஸ்துக்குன்னு ஒரு மீன் கிடையாது.
அதே மாதிரி சார், இப்போ நிறைய பேர் வீட்ல ஏதாவது செல்ல பிராணிகள் வளர்க்கணும் அப்படின்னு நினைச்சாலும் வளர்க்க முடியாம போயிடும். ஒண்ணு இறந்து போயிடும், இல்ல ஓடி போயிடும். இந்த மாதிரி அது வாஸ்து சரியில்லாதனாலதான் அந்த மாதிரி ஆகுது.
ஆமா, ஒரு வீட்டுல வாஸ்து சரியில்லை அப்படின்னா முதல்ல அந்த நாய் இறந்துடும்.
ம். ம்.
வீட்டுல நாய் வளர்க்கணும், நாய் இறந்துடும். ஏன்னா அந்த நாய் அந்த பிரச்சனையை, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பாதிப்பை வாங்கிக்கும், உள்ள வாங்கிக்கும். ஆனா அது தெரியாது. அந்த ஹவுஸ் ஓனருக்கு, அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கே அது தெரியாது.
ம்.
அந்த நாய் அவ்வளோ மன அழுத்தத்துல வாழும், அது தெரியாது. அதுக்கு முழுக்க முழுக்க வாஸ்து வாஸ்து.
வாஸ்து தான் காரணம். நிறைய பேருக்கு ஊஞ்சல் அப்படின்றது ரொம்பவே பிடிக்கும். அந்த ஊஞ்சலை நம்ம வீட்ல வாஸ்து முறைப்படி எந்த திசையில வச்சா நல்லா இருக்கும்?
முதல்ல மேக்சிமம் வந்து ஊஞ்சல் என்பதை வீட்டில் தவிர்ப்பது மிக மிக நல்லது. ஏன் நல்லது?
வைக்கக்கூடாது.
வைக்கக்கூடாது. அப்படி மீறி நீங்கள் வைக்கிறீங்க, ஊஞ்சல் வைக்கிறீங்கன்னா வடமேற்கு பகுதியை தவிர்த்து வேறு எந்த பகுதியிலும் நீங்கள் ஊஞ்சல் அமைக்க வேண்டாம் என்பதை நான் சொல்லி வருகிறேன். ஒரே பகுதி, ஒரே ஆப்ஷன் வடமேற்கு மட்டும்தான். ஏன்னா ஊஞ்சல் ஆடும்போது கற்பனையில் சிந்திச்சுக்கிட்டே அப்படியே யோசனையிலேயே அந்த ஊஞ்சல் ஆடுவாங்க.
ம்.
இந்த கற்பனை என்பதை தூண்டக்கூடிய இடம் வடமேற்கு தான். குழந்தைகள் ஆடுகின்ற ஊஞ்சல் விளையாட்டு விளையாட்டு.
ம்.
ஆனால் பெரியவங்க ஆடுற ஊஞ்சல் சிந்தனை. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. வடமேற்கை தவிர்த்து வேற எங்கேயும் நீங்கள் ஊஞ்சலை அமைக்கக்கூடாது. அதுவும் கிழக்கு மற்றும் வடக்கு மற்றும் வடகிழக்கு மூன்று பகுதிகளில் நீங்கள் வடக்கு மத்தியமமாக இருந்தாலும் கிழக்கு மத்தியமமாக இருந்தாலும் வடகிழக்கு பகுதியாக இருந்தாலும் ஊஞ்சல் அமைச்சிங்கன்னா பிரச்சனை கொடுத்துவிடும்.
ம்.
ஊஞ்சலை தவிர்ப்பது மிக சிறப்பு.
ஆனா அந்த குழந்தைகளுக்கெல்லாம் கூட இப்போ அந்த ஊஞ்சல் மாதிரியான தொட்டில்கள் தான் பயன்படுத்துறாங்க.
ஆமாம், குழந்தைங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய தொட்டில் வந்து அதை தான் சொல்லிட்டேன்.
அதுவுமே வைக்கக்கூடாது. ம். ம்.
குழந்தைங்களுக்கு வேறு, பெரியவங்களுக்கு வேறு.
ம். ம்.
குழந்தைங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த தரையில் இருக்கக்கூடிய ஊஞ்சல் தொட்டிகளை நீங்கள் அமைத்து கொள்ளலாம்.
ம்.
வடகிழக்கு பகுதியில் கூட நீங்கள் அமைச்சு குழந்தைய தூங்க வைக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் நீங்கள் பெரியவங்க உட்காஞ்சி ஆடுகின்ற ஊஞ்சல் வடமேற்கை தவிர்த்து வேறு எந்த பகுதியிலும் வரக்கூடாது. அதையும் தவிர்ப்பது மிக நல்லது. முடியாத பட்சமாக இருந்தால் வடமேற்கில் அமைச்சுக்கணும்னு சொல்கிறோம்.
நிறைய பேர் வீட்டில் துளசி மாடம் இருக்கும். அதுக்கு ஏதாவது வாஸ்து இருக்கா, இங்கே தான் வைக்கணும் அப்படின்னு?
நிச்சயமாக தென்கிழக்கு பகுதியில் அமைத்துக் கொள்வது மிகப்பெரிய சிறப்பை கொடுக்கும். துளசி மரத்தை தென்கிழக்கு பகுதியில் இல்லை கிழக்கு மத்திய மரத்தில் நீங்கள் எங்கே வேணாலும் அமைச்சுக்கலாம், அது மிகப்பெரிய சிறப்பை கொடுக்கும்.
துளசி வைக்கிறதுக்கான கட்டாயம் ஏதாவது இருக்கா எல்லார் வீட்லையும்?
அப்படிலாம் கிடையாது, கட்டாயம்லாம் எதுவுமே கிடையாது. அவங்க வந்து வழிபடுறாங்க. நிறைய பேர் துளசி மடம் பழைய காலங்கள் வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுள்ள நுழைஞ்சா சுற்றி பேசேஜாக வரும், மழை பெஞ்சால் வீட்டுடைய சென்டரில் தண்ணி ஊற்றுற மாதிரி வச்சுருப்பாங்க.
ஆமாம்.
அந்த சென்டர் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா துளசி மரத்தை வச்சுருப்பாங்க.
ம்.
அது பிரம்மஸ்தானம் சொல்லுவோம், அது கேதுவோடைய ஏரியான்னு சொல்லுவோம், ஆகாய தத்துவம்னு சொல்லுவோம். ஆனால் இன்றைக்கி அந்த மாதிரி வீடு யாருக்கும் கட்டுறதில்ல. அதனால் வீட்டுடைய ஃப்ரண்டேஜில் வைக்கிறாங்க, வைத்துக்கலாம், தாராளமாக வச்சுக்கலாம், அதில் தப்பே கிடையாது.
தியானம் பண்றதுக்குன்னு ஏதாவது குறிப்பிட்ட திசைகள் இருக்கா?
கண்டிப்பாக கிழக்கை நோக்கி தியானம் செய்ய வேண்டும். அந்த கிழக்கு பகுதி முழுவதும் மூடி இருக்க வேண்டும். நீங்கள் எந்த ரூமில் தியானம் பண்ணுறீங்களோ அந்த ரூமில் கிழக்கு மூடி இருக்கணும். அப்போ தான் உங்களுடைய உள்ளுணர்வு தியானத்தில் சரியான மனநிலையில் உங்களை சீராக தியானத்தில் நிலைநிறுத்தி உங்களை அடுத்த கட்டத்துக்கு இந்த பிரபஞ்சம் கொண்டு போகும். கிழக்கில் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி விட்டு உட்காந்து தியானம் பண்ணிங்கன்னா நீங்கள் 10 நிமிஷத்துக்கு மேலே உட்கார முடியாது. அப்படின்னு மீறி உட்காந்தாலும் உங்களால் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. கிழக்கு க்ளோஸாக இருக்க ரூமில் உட்காந்து தியானம் பண்ணுங்க, சிறப்பாக இருப்பீங்க.
அதே மாதிரி நிறைய பேர் வீட்டில் படிக்கட்டுக்கு கீழே மீட்டர் பாக்ஸ்லாம் வச்சிருப்பாங்க.
வைக்கலாம்.
வைக்கலாம்.
அதுக்கு ஒரு ரூம் மாரி கட்டி கதவெல்லாம் போடக்கூடாது.
ம்.
படிக்கட்டு கீழே ரூமை கட்டி அது ஒரு தனியாக ஒரு ரூமாக்கி அதுக்கு ஒரு வழி வந்து இந்த வீட்டு மதர்வாலில் இருந்து வைப்பது இதெல்லாம் தவறு.
ம். ம்.
படிக்கட்டு கீழே ஓப்பனாக இருக்கணும் எப்பவுமே. படிக்கட்டு வந்து கேன்டிலிவரில் இருக்கணும். இதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
வாஸ்து சார்ந்த நிறைய விஷயங்களை எங்க நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நன்றி.
நன்றி, வணக்கம்.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். 10th 12th diploma degree என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், ESI, PF, insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 ரூபாய் முதல் 30,000 வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.